நாராயண ஏழுமலை யானையன் நீ துதி போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறும். நாராயணன் யாழும் புவி மீதில் சூழும் பாவவினை யாழும் புவி மீதில் சூழும் பாவவினை வீரமரும்
செல்ல எடுத்துட்டீங்களா தம்பி? செல்ல எடுத்துட்டியா தம்பி?
ஆ
செல்ல எடுத்துட்டல்ல? கவனிக்கல நானு. ஒண்ணு போயிட்டு வந்தேன்னா ஒண்ணு போயிட்டு வந்தேன், வந்து பார்க்க செல்ல காணும்.
ஆ நான் தான் அதான் இங்க வைக்கலாமா?
அன்னித்தன அபயம் தருமாதவன்
கரெக்டா பார்க்கணும்.
போதும், கரெக்டாக தான் போதும்.
அழியாத மனக்குறையை
கரெக்டாக தான் இருக்கா?
இந்த கால் இல்ல,
தீர்க்கும்
ம்
அது மட்டும் தான் மாறிடுச்சு, இதெல்லாம் கரெக்டா உள்ள வரணும் அந்த காலெல்லாம் மாறிடுச்சு.
மாதவன்.
சரி, இதை வச்சு
தஞ்சமென்றே உன்னை நாடினை பணிந்தே
இல்லம்மா, அது இல்லம்மா, தலை மறையுதுமா, தலை மறையுது, தலை தலை வரல.
ஆ
நெஞ்சமெல்லாம்
ஆஹா,
ஏழுமலை
ஆ, கால் மறையுது, பரவாயில்லையா?
அந்த பெயிண்ட் காட்ட முடியாது. ஓகேவா?
நாராயணம் நாராயணம். நான் அதிகாலையில் எழுந்து தேவனிஷ்டலை முடித்துக் கொண்டு பிரம்மவனை களத்தில் ஏந்தி சப்த சுரங்கள் பொருந்தியே மூ உலகம் சென்று அவர் ஆசையை பெற்று இப்போது பூலோகம் வந்திருக்கின்றேன்.
இல்லை, அந்த உள்ள வர
ஒரு நாள் ஒரு கலவை செய்யாவிடில் ஏன் சிரமமானது ஆயிரம் சொற்களாக போக வேண்டும் என்று நான் சாபத்தை கைவிட்டு வந்தேன்.
அது வச்சுன்னு வச்சுக்கா, கால் மறையுதுடா, கால் மட்டும் மறையுது,
ஏன் தவன் சக்கரத்தில் இன்று கலகை எதுவும் கிடைக்கவில்லையே. நாராயணா, கோவிந்தா, அச்சுதா, ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகா, ஹரிஹரி கோவிந்தா,
கேப் அது வராது.
கீழே பிடிச்சி அப்பதான் கரெக்டாக தெரியும்.
எனக்கு கலகை கிடைக்கவில்லையே.
இப்படி வச்சுன்னு வச்சுக்கா.
நாராயணா, ஹரிஹரி ஹரி நமோ நாராயணா,
ம் நான்
ஹரிஹரி ஹரி நமோ நாராயணா, ஆலயல் பாயரி நாராயணா, ஹரிஹரி ஹரி நமோ நாராயணா. கோவிந்தா, ஒரு கரியே சிவநாராயணா,
அப்படியே அப்படியே இருக்கட்டுமா?
உயர்கரியே சிவநாராயணா,
அப்படியே இருக்கட்டுமா? நான் எதுவும் டச் பண்ண மாட்டேன்.
தெய்வமே நாராயணா, நாராயணா, நாராயணா,
இப்படி வராது பாரு.
நாராயணம். எனக்கு கலைகள் கிடைக்கவில்லையே, என் ஞானத்தால் பார்ப்போம். அறிவோம் நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா.
போதும்ல?
வந்துவிட்டது, வந்துவிட்டது.
லைட் போட்டு எவ்வளவு சுத்தமாக்குது, எவ்வளவு பேர் உக்காந்துக்கிறாங்க.
முகம்லாம் கரெக்டாக இருக்குது. இல்லை இன்னும் கொஞ்சம் கூட சாய்ச்சிக்கணும் சாய்.
வந்துச்சு அங்க எங்கன்னா கைன்னு கட்டுக்க போறேன். வந்துச்சான் வந்துச்சான்.
யாரப்பா நீ?
ஆஹா, பொறிச்சு நிற்கிறது கோரப்பா.
போறப்பாய் இல்லையப்பா, நீ வந்திருப்பது யார் என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ பாய், ஒரு பாய் என்ன வேலை வாய்.
ஓயா?
ஆ
நான் அவனுக்கு ஓய்.
ஆஹா
ஒரு பாய் என்ன கேட்கிறேன்.
ஆ
ஒரு ஜத வந்து இருநூத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
ஒரு ஜதா ஒரு ஜதை முன்னூத்தி ஐம்பது ரூபானா?
அந்த அளவுக்கு தரமா இருக்காது.
ஆ
ஒரு ஜத வாங்கினா தரமா வாங்கினா ஒரு ஆறுநூறு ரூபாய் ஆகும்.
ஆ அப்பா, நீ பாய் விற்கிற ஆள் கிடையாது. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஆமா, நீ தாக்கு வேலை செய்யறவர் தானே?
இல்ல
வர அவசரத்தில் சீமால் கூட அவகாசம் வந்துருச்சுக்கிறியே.
சீமானா?
ஆ ஆ
டேய், இத பார்த்து சீமான சொல்லிட்டு இருக்கிற.
போன வருஷம் எங்க ஊர் ஏறி வந்தேன், தாக்கு வேலை செய்ய. ஒரு அடிக்கு எவ்வளோ வாங்குற, ஒரு முழத்துக்கு எவ்வளோ வாங்கின, ஒரு மாருக்கு என்ன வாங்கினேன், உங்க பொண்ணு எங்க விட்ட, உங்க பசங்க கிட்ட நல்லா இருக்கிறாங்க.
அட அபிஷே, நான் யார் தெரிகிறதா?
ஆ ஆ ஆ
நான் தான் நாரத மகா முனிவர்.
ஒரே நாடுடாப்பா இங்கோ.
ஏன் சேர் போட்டு உட்காரன்ட்ட நீ வாடா அப்படி போலாம் வா.
டேய், நாரத
சேர்
டேய் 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 டேய்
மகா முனிவர் என்று சொல்லுகின்றேன்.
இல்லம்மா போ.
முட்டை சாப்பிட்ற ஒரு ஆளு
ஏண்டாமாப்பா?
டேய் டேய்
உன்ன மாதிரி
இல்லம்மா வீடியோ
டேய் சந்திரா சந்திரா
ஆளுங்க முட்டை சாப்பிட்றதா அதனால கடையில முட்டை விலை அதிகமாகி போச்சு.
ஏன்னா கா என்ன அடிபட்டு போதா?
டேய், நான் முற்று துறந்தவர் என்று உரைக்கின்றேன்.
ஆ
சரி வா அப்படி போலாம்.
பூவாசை வரி வெறுத்தவர்.
ஆ
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்று ஆசையுமே எனக்கு கிடையாது.
ஆ ஆ
சுருக்கமா சொல்ல போனா நான் யார் தெரியுமா?
ஆ உனக்கு மூணு கிடையாதா?
டேய், மூவாசை வெறுத்தவர் சொல்லிட்டு இருக்கிறேன்டா.
ஆ எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
என்ன புரிஞ்சு போச்சு?
தலையில கொண்டை, நெத்தில பட்டை, கைத்துல கொட்டை, உடம்புல சட்டை, நீ கல்யாணம் ஆகுத பொட்டை.
பொட்டை பொட்டை. ஏய் ஏய், யாரா பொட்டை?
இதான் தோரணியில வந்துச்சு,
பொட்டைங்களுக்கு வைத்தியாரா? டேய், நானா பொட்டை?
தோரணியில வந்துச்சு, தோரணியில வந்துச்சு.
வாடாங்க.
ஏங்க அப்பா, நீங்க யார் சாமி?
நான் யார் தெரியுமா?
ஆ
என் தந்தை பெயர் தெரியுமா?
ஆ
என் பெயரோ நாரத மகா முனிவர்.
நாது நாது
டேய், என்னுடைய தந்தையின் பெயரோ பிரம்மதேவன்.
ஆ பொம்மை விற்கிற முடியா?
டேய் பிரம்மதேவன்டா.
புத்தகம் பொம்மைலாம் விற்கிற.
டேய் அபிஷ்டி, சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ அப்பா உங்க அப்பன் பேரு விருந்தாங்க. அப்போ உங்க பேரு உங்க அம்மா பேருண்ணா?
என் பெயர் நாரத முனிவர்.
ஆ
என் தந்தையின் பெயரோ பிரம்மதேவன். என் தாயின் பெயர் சரஸ்வதி.
ஆ சரியா கலைவாணி.
டேய் கலைவாணிடா, சரஸ்வதி.
ஆ அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தாளா?
நல்ல நீ யாருக்கு ரெடி பண்ணி போறீங்களா?
அப்போ உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது.
டேய், எனக்கு அனைத்துமே தெரியும்டா.
ஆ ஆ
எனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது.
ஆமாண்டா.
ஆமா, இவ்வளோ பேசுறிய, உன்னால என்ன என்ன செய்ய முடியும்?
டேய் டேய் டேய், எனக்கு சாபம், எனக்கு கோபம் பிறந்து விட்டால் உனக்கு நான் சாபத்தை கொடுப்பேன்.
யோ நினைச்சா கொட்டதா சொல்லுவேன். ஆ எங்க சாப்பிட்டு தானே சாகணும்.
டேய், அது சாப்பாடுறா.
ஆ
உனக்கு நான் சாபத்தை கொடுக்க போகிறேன். நான் யார் என்று தெரியாமல் தகாத வார்த்தை ஆடுகிறாய்.
ஆ இதெல்லாம் சாமியா உன்னால கொடுக்க முடியும்? ஓ உன்னால உன்னால முடியும்.
டேய், நீ பெட்ட கழுதையாக போக சாபம் கொடுப்பண்டா.
வேணாம் சாமி, நீ பட்ட கையா என்னை பட்டுட்டுனா ஊர்ல இருக்கிற கடை கையில என்னை சும்மா விடாது. செத்துக்கினே போய் பள்ளிக்கூடத்துல போய் முட்டி கிடக்க வேண்டாம். அதோட மாத்து.
அப்படி சாபம் வேண்டாம்.
ஆ
உனக்கு இந்த சாபத்தை கொடுக்க மாட்டேன்.
ஆ
நீ என்னோட ஆணவம் பேசுகிறால் நீ ஊமையாக போக வேண்டும்.
ஆ
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
கோவிந்தா
அடட கோவிந்தா.
ஆமதே
டேய் டேய்,
அக்கால
அட பாவி.
ஊம்புல கம்னாட்டி ஆஜி
டேய் டேய், நான் ஏன்டா அந்த தொழில் செய்ய கண்வேட்டி, நான் ஏன்டா அந்த வேலை செய்ய போறேன்? டேய் டேய், இங்க வாங்க. நான் தெரியாம கேட்கிறேன், ஊமையாக போகிற சாபத்தை கொடுத்தில்ல. டேய், உனக்கு கல்யாணம் இதான் நல்ல சமயம். ஓத்தா உங்க அம்மா உங்க அக்கால போய் அவ உம்மாலியா? டேய் கண்வேட்டி, நான் ஏன்டா அந்த வேலை செய்ய போறேன்? டேய், அதுக்கு எத்தனை பேர் காத்திருக்கிறாங்க. டேய், ஆமா, உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா? திருமண திருமணம் ஆகிவிட்டதா? உண்மையா சொல்றியா? சரி, உனக்கு எத்தனை பெண் பிள்ளை பிள்ளை, எத்தனை ஆண்மகன்? உனக்கு எத்தனை பிள்ளைடா?
எங்க ஓ
ஆ, என்னது என்னதுடா அது?
மணி மணி
ஒரே பெண் பொண்டாட்டி. டேய், உனக்கு ஒரு மனைவி, மற்ற எத்தனை பொண்டாட்டிப்பா?
அவங்க கேட்டாலா வேக வேக இவங்க இவங்க ஆ ஆ ஆ
உனக்கு ஒரு மனைவி. ஆமா, அந்த ஒரு மனைவிக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள்?
ஆ
ஆண் பிள்ளை எத்தனை? சைலண்ட். பெண் பிள்ளை எத்தனைடா?
ஏய் இவங்க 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 இவை
ஆமாண்டா. ஓ, ஆண் சிங்கம், ஆண் சிங்கம் மூணு பேரு.
இவங்க ஆ யா பக்க பக்க இவங்க இவ இவ
பெண் பிள்ளை. ஆ, புரியலடா. இது என்ன?
யா யா பூஜா பகா யா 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 யா
என்னதுடா? ஏன்பா என்னத்து காமிக்கிறான் தெரியலையே.
யா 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 இது பகா ஓ யா
ஆம்பளை பிள்ளைங்க மூணு பேரு, பெண் குழந்தை எத்தனை பேர்?
ஆ பக
அடேடே, அப்படியா? இது
ஆகாக்கி
நான் பக்கி இல்லடா, நான் தெலுப்பு வச்சு தெலுப்பு.
ஆகாக்கி கசப்பக்கி
டேய் வாடா இங்க.
ஆ ஆ
உனக்காக மொத்தம் அழிஞ்சு குழந்தைங்க.
ஆ
ஆமா, கல்யாணம் ஆகிடுச்ச குழந்தைங்களுக்கு இல்லையா?
யோகா ஆ
டேய் ஆமா, நீ என்னடா வேலை செய்துட்டு இருக்கிற?
ஓயபகா யோகே ஓ
ஆ ஆ வாங்க. அப்படின்னா துணி துவைக்கிறவனா நீ?
ஆ யாவாதா அதுமுகா பூஜபகா ஆ யோ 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 ஓ
அந்த வேலை தெரியாதா? அறுப்ப அறுப்பியா? ஆ, அவங்க கஷ்டப்பட்டு காப்பாத்திரு குழந்தைங்களை அறுப்பறுத்த அப்புறம் சரி, இப்ப நான் என்ன செய்யணுன்ற?
ஆபகா யபகா யோ ஓ யா யா யா
நான் டேய் எனக்கு அந்த வேலை வேணாம்டா.
யா
கொடுத்த சாபத்தை மாற்றி அமைக்க முடியாது.
ஆ யா யா
எக்கடி கட்ட போடா, வாடாங்க.
யா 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 யா
டேய் டேய் பையா, உங்க போய் என்ன எத்தனை முறை உங்க
யா
டேய் சரி சரி, நான் கொடுத்த சாபத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் டேய் உக்கால போய் என் கால் வீடா.
ஆ ஆ ஆ ஆ யா
என்னடா
உயவா ஊஜா ஐயோ அபை அபையா இவகா ஏய்
டேய், நான் ஏன்டா விழணும்? நீ என் காலில் விழுந்தா கொடுத்த சாபத்தை மாற்றி அமைப்பேன், இல்லைன்னா எக்கடி கட்ட போட.
ஏய் உயா உயா அவள கொஞ்சம்
நான் ஏன்டா உயிரா? நான் ஏன்டா உயர? டேய் டேய் என் காலில் நீ விழுடா.
ஆ
விழு விழு விழு. டேய் பாத்தியா, காலை விழு, மேல வர போடுறா. என்னடா
யா
கொடுத்த சாபத்தை மாற்றி அமைத்து விடுவேன். டேய் எங்கடா அடி அடிக்குது? டேய் சென்ட்டு கிட்டு மாற்றி
யா
என்னடா என்ன ஏய் சொல்றா, ஆ வாய் செத்தவனா உனக்கு பேசி திரும்ப வர வேண்டும்.
ஹலோ வாயோ ஆ
என் காலை விழுற மாதிரி இல்லை.
ஏய்
அப்படி விடக்கூடாது, சாஸ்திரமா விழுந்தா நீ நலமாக வேண்டும்.
கிடையாதா?
நான் கொடுத்த சாபத்தை மாற்றி அமைக்கின்றேன்.
ஆ
உனக்கு மீண்டும் பேச வேண்டும். கொடுத்தேன் வரம், கொடுத்தேன் வரம், கொடுத்தேன். என்னடா?
சாமியா மன்னிச்சு சாமியா, நான் இனி எதுவும் தவறா பேச மாட்டேன்.
Silent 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 silent.
சரி சரி, இருந்தாலும் நீ யார்?
ஆ
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
பா சைலண்டா இருப்பா கொஞ்சம்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்டா?
சும்மா பேசின்னு வச்சுக்கோ.
தானாசூர கடவுள்,
தானாசுரன்.
தானாசூர கடவுள் இருக்காத அந்த நாட்டு காவல்காரன்.
ஆ, மாய மகேந்திரபுரி நாடு.
ஆ
சரி சரி, நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஏண்டா நான் வருவதா கொஞ்சம் முன்னெச்சரிக்கை சொல்லிடுவேன்.
அதானே நீங்க வரதா நான் முன்னாடியே போய் சொல்றேன்.
ஆமா,
தந்து கொடுக்கிறேன் வேணாம், அந்த இடத்த கிடையாது.
சைலண்ட்.
சரி சரி சரி, கண்டிப்பா உங்க கையில ஒப்படைக்கிறேன். போ, போடா, சொல்லாத.
பத்துமா?
எனக்கு கலகம் கிடைத்து விட்டது. மாய மகேந்திர ஆளக்கூடிய தானாசுரத்தில் சென்றால் நல்லதொரு கலகம் கிடைக்கும். போகின்றேன் தானாசுரத்தில். நாராயணா என்னோ நாராயண யாவுதோ தேவாமுதோ தேவாமுதோ நாராயணா என்னோ நாராயணோ. கோவிந்த சங்கீதனும் குடி கொண்டு வருவோர் பெருமாளையோ பெருமாளையோ நாராயணா என்னும் நாராயண நாராயணா. பாவங்கள் தீர்க்க ஒரு வழி இல்லையே, படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர்க்க ஒரு வழி இல்லையே, கொடையானவள் வந்து சத்தாயினும் குடி கொண்டு வருவோர்க்கு பெருமானையும் பெருமானையும்.